ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க 20,000 ரூபாய் வரை தமிழக அரசு வழங்குகிறது. இது யார் யாருக்கு கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணி பெறணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு தொழில் முனைவோர்களுக்கும் பார்த்திங்கன்னா சுய தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மின்சார வாகனம் வாங்க 20,000 ரூபாய் வரை மானியத்தை வழங்கிட்டு வர்றாங்க. டீசல் பெட்ரோல் வாகனங்களின் பயன்பாட்டை குறைத்து மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை அதிகரிக்கத்தான் பார்த்திங்கன்னா இந்த மின்சார வாகனங்கள் வாங்க உங்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இன்டர்நெட் பேஸ்டு ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாமே இந்த மானியத்தை கொடுக்குறாங்க. ஜிக் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டில் அதுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுக்கு எங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு நீங்கள் எங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா tnuwwbtn.gov.inங்கிற வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஜிக் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டில் ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி இந்த மானியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கான வெப்சைட் மற்றும் ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க.